இன்னைக்கு டிவியில் ஆதித்யா சேனலில் மதன் பாப் ஒரு கதை சொன்னார், அதை சொல்ல போகிறேன். இன்னைக்கு தேதி என்ன தெரியுமா? அஞ்சு ரெண்டு ரெண்டாய ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதாவது ஒரு கிராமத்தில் நல்லா விவசாயம் நடந்துட்டு இருந்துச்சாம். அந்த கிராமத்தோட மணல் வந்து ரொம்ப செழு செழுன்னு இருக்கும் இருந்துச்சாம். அதனால் அதில் போட்ட காய்கறி பழம் அதெல்லாம் வந்து பயிர்கள் எல்லாம் நல்லா விளைஞ்சி நிறைய மகசூலாகி அந்த கிராமத்தோட விவசாயிங்களாம் நிறைய காசு பணம் கிடைச்சிச்சாம். ஆனால் அந்த கிராமத்தில் நிறைய விவசாயிகள் இருந்தாலும் நிறைய நிலத்துல விவசாயம் செஞ்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட துண்டு நிலத்துல மட்டும் யாரும் எதுவும் செய்யலையாம். இது என்னன்னு ஒருத்தர் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த நிலத்துல எது பயிர் பண்ணாலும் அங்கே வந்து ஒரு குரங்கு கூட்டம் வந்து அந்த பயிரெல்லாம் அந்த பழங்கள்ல இல்லை காய்கறிலாம் வந்து நாசம் பண்ணிடும் அப்படின்ட்டு அவர் கேள்விப்பட்டார். அதனால அந்த நிலம் மட்டும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு விற்கிறதுக்கு எல்லாம் தயாராக இருந்தாங்களாம். சரின்னு ஒரு விவசாயி அந்த நிலத்தை வாங்கிட்டாராம் காசு கொடுத்து. அப்புறமேட்டு அவர் ரொம்ப அதே மாதிரி ஏதோ பயிர் பண்ணியிருக்காரு, காய்கறி பழங்கள்லாம் பயிர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து ஒரு குரங்கு கூட்டம் வந்து அவருடைய பயிரெலாம் நாசம் பண்ணிடுச்சாம். சரின்ட்டு அவர் வந்து அந்த குரங்கெல்லாம் எதுவும் துரத்தலையாம். அவர் என்ன பண்ணாராம், அடுத்த நாள்ல இருந்து அந்த குரங்குக்கு வேணுங்கிற தின்பண்டங்கள்லாம் பக்கத்தில் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து அதுங்களுக்கெல்லாம் கொடுத்தாராம். ஸோ இதே மாதிரி தினம் அந்த குரங்கு கூட்டத்துக்கெல்லாம் தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்து வாங்கி கொடுத்துட்டே இருந்தாராம். அப்புறம் வந்து வாங்கி கொடுத்தோன்னா அதுங்க சாப்பிட்டுட்டு அது போயிருமா. அப்புறம் இவருடைய வயலில் அந்த காய்கறி பழங்கள்லாம் என்னென்ன வேலை பண்ணணுமோ தண்ணி பாசுறது அதெல்லாம் அவர் செஞ்சுட்டு இருந்தாராம். இதே மாதிரி இந்த குரங்கும் அந்த விவசாயியும் ரொம்ப நண்பர்கள் மாதிரி ஆயிட்டாங்களாம். ஒவ்வொரு நாளும் அந்த ஆள் வர்றதுக்கு முன்னாடி அவர் வருவார் வருவார்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குமா. அவர் வந்தோடனே அந்த சாமா இதெல்லாம் சா தின்பண்டங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போயிருமா. அதனால அதுல வந்து அந்த வயலில் பூந்து அதில் இருக்க தின்பண்டங்கள்லாம் சாரி வயலில் இருக்கிற அந்த காய்கறி பழங்கள்லாம் நாசம் பண்ணுறதை நிறுத்திருச்சாம். திடீர்னு அந்த கிராமத்தில் ரொம்ப பஞ்சம் வந்துச்சாம். தண்ணியே கிடைக்காம போயிடுச்சாம். எல்லாம் கிணறுலாம் வற்றி போயிடுச்சாம்.
சரி, நம்ம விவசாயி என்ன பண்ணாருன்னா, ரொம்ப தூரத்துல நடந்து போய் அண்டா குண்டா இதெல்லாம் போய் தண்ணி நிரப்பி நிரப்பி வந்து அவங்க அவருடைய வயலில் இருக்கிற காய்கறி பழங்களுக்கெல்லாம் தண்ணி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஊற்றிட்டு இருந்தாராம். இதெல்லாம் அந்த குரங்கும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். ஆனால் அவர் வந்து அவர் வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு குரங்குகளும் தின்பண்டங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். திடீர்னு இந்த விவசாயிக்கு ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக பயங்கரமாக ஜுரம் வந்துருச்சாம். அவரால் வீட்டுல இருந்து எந்திரிச்சு வயலுக்கே வர முடியலையாம். இந்த குரங்குகள்லாம் ஏமாந்து போய் அப்படியே எந்திரிச்சான். அப்புறம் சரி நாலாவது நாள் அவர் வந்து ஐயோ பயிருக்கெல்லாம் தண்ணி காட்டாம விட்டுட்டோமே, காய்கறிக்கெல்லாம் தண்ணி காட்டாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அந்த நாலாவது நாள் அவர் வயலுக்கு போறாரு. அங்க போனா ஒரு பெரிய அதிசயமா. என்ன அதிசயம்? அந்த குரங்கு கூட்டம் பூரா அவரு போட்ட தின்பண்டங்கள் இருக்கிற அந்த டப்பா இதெல்லாம் எடுத்துட்டு வந்து லைனா குட்டி குட்டி டப்பாவா எடுத்துட்டு வந்து அவர் எங்க இருந்து தண்ணி கொண்டு வந்தாரோ அவ்வளோ தூரத்துக்கு போய் எல்லாம் தண்ணி கொண்டு வந்து அவரு பாசனம் பண்ற மாதிரி அந்த காய்கறிக்கும் பழ தோட்டத்துக்கும் தண்ணி ஊத்திட்டு இருந்துச்சாம். அந்த விவசாயிக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இது வரைக்கும் அந்த வயக்கூட்டத்தில் அந்த வயல்ல இருந்தவங்களாம் குரங்கை வந்து எதிரிங்களா நினச்சிக்கிட்டு அந்த குரங்கு குச்சி வச்சு குச்சி வச்சு துரத்திட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம விவசாயி மட்டும் அவர் அந்த குரங்கெல்லாம் ஒரு நண்பர் மாதிரி பயன்படுத்துறதுனால, அதுங்கிட்ட அன்பு செலுத்துறதுனால இவர் பண்ண வேண்டிய வேலையை அதுவும் வந்து செய்ய ஆரம்பிச்சிருச்சாம். அதனால எதிரி எதிரிங்களை கூட நாம் நினைச்சா நண்பர்கள் ஆக்கிக்கலாம் அப்படின்ட்டு இந்த கதையை பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல மதன் சாப் Madan Pop ஆதித்யா சேனல்ல சொன்னாரு.